Hi hello welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சன் டிவி சீரியல் நடிகை பிரீத்தி சர்மாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்துட்டு ஒரு வடநாட்டு நடிகை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக் இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ தான் வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறமா சன் டிவியில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. திருமணம் அப்படின்ற ஒரு சீரியலில் பட்டையை கலப்புனாங்க. அது மட்டும் அல்லாமல் அடுத்துக்கடுத்ததாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சித்தி டூவில் இவங்க நடிச்சிருக்காங்க. மூணாவது சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்ற ஒரு சீரியலையும் நடிச்சிருக்காங்க. இப்படி மூணு சீரியலில் சன் டிவியில் வந்துட்டு சூப்பராக நடிச்சிருக்காங்க. ரொம்ப சின்ன வயசு தான் இவங்களுக்கு, இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. ஸோ அதனாலேயே வந்துட்டு இவங்களுக்கு அடுத்தடுத்து சீரியல் வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க, செம்ம அழகாக இருப்பாங்க. ஸோ டிக்டாக் மூலமாக தான் சினிமா சீரியலுக்கே வந்திருக்காங்க. ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீரியல்லேருந்து சினிமாவுக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறாங்களோ என்னவோ தெரியல. ஸோ கவர்ச்சியான புகைப்படங்களையும் கவர்ச்சியான வீடியோக்களையும் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த சீரியல் நடிகையாக இப்படி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அவங்களுடைய டிக்டாக் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிக அளவில் கவர்ச்சியாக இருக்கும். சீரியலில் இருந்த ஒரே காரணத்துக்காக தான் கொஞ்சம் கவர்ச்சியெல்லாம் கம்மி பண்ணி சாரிலேயே வந்துட்டு ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்க. இப்போ சீரியல்லாம் முடிஞ்சதுக்கான மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு போகணும் அப்படின்ற காரணத்தினால மறுபடியும் கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்களுடைய கவர்ச்சி புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைத்தளத்தில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக வந்துட்டு இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு செம்ம க்யூட்டாக செம்ம அழகாகவே இருப்பாங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு இவங்களுடைய புகைப்படங்களும் வீடியோக்களும் வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது போன்று உங்களுடைய சீரியலோ இல்லை சினிமா நடிகைகளோ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.